வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது முறுக்கு. இந்த முறுக்கு இன்றைக்கி நாங்கள் கடலை மாவை வச்சு தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த முறுக்கு செய்கிறதுக்கு அளவுகளை பார்த்துருவோம். இதுக்கு நீங்கள் எடுக்கிற மாவுண்ட அளவுகள் எல்லா அளவுகளும் ஒரே கப்பால் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த அளவு எடுக்கிற இந்த கப்பால் ஒரு கப் கடலை மா எடுத்திருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாக்களை ஒரு தடவை நல்லா அரிச்செடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் கட்டிகள் இல்லாமல் அரிச்சுக்கொள்ளுங்க. இல்லை புளியக்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதோட அவிச்ச கோதுமை சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் ஏற்கனவே அவிச்சு அரித்து வச்சிருக்கிறேன். இதில் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட இல்லைனால் கடையில் வேண்டி கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இல்லாட்டில் நீங்கள் கோதுமை மாவை ஒரு துணியில், சுத்தமான ஒரு துணியில் நல்லா இறுக்கமாக கட்டிட்டு இட்லி பாத்திரம் ஒன்றுக்கு மேலே நல்லா கீழே கொதிச்சு கொண்டு இருக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு மேலே தட்டை வச்சுட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டுக்கு மேலே அந்த மாவை வச்சு அவிச்சு கொள்ளுங்க. ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் நல்லா அவிய விட்டுட்டு அரிச்செடுத்து கொள்ளணும். கட்டிகள் இல்லாமல் அரிச்செடுத்து ஆற விட்டுட்டு தான் சேர்த்து கொள்ளணும். இதில் இருந்து கடலை மா எடுத்த அந்த கப்பால் 1.5 கப் கோதுமை சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஒரு கப் கடலை மாக்கு 1.5 கப் அவிச்ச கோதுமை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட காத்தேக்கரண்டி ஓமம் சேர்த்துக்கொள்கிறேன். ஓமத்தை ஒரு தடவை நீங்கள் கையில் போட்டுட்டு நல்லா இப்படி கசக்கிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. அரை தேக்கரண்டி எள்ளு. உங்கள்கிட்ட எள்ளு இருந்தால் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் சேர்க்க தேவையில்லை. அதிகளவான எள்ளு சேர்க்காதீங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது இந்த எண்ணெயில் போட்டு பொறிக்க கொஞ்சம் இந்த உதிர்ற தன்மைக்கு வரும். தனி மிளகாத்தூள் அரை மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதில் சேர்க்குற உரைப்பு உப்பெல்லாம் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. அரை மேசக்கரண்டி தனி மிளகாத்தூள், உப்பு ஒரு தேக்கரண்டி. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு தண்ணி விட்டு குழைச்சி கொள்ள போகிறேன். தண்ணியை சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. மற்றது நாங்கள் குழைக்கிற பதம் முக்கியம். ஆக இளக்கமாயும் இருக்கக்கூடாது இந்த முறுக்குக்கு. ஆக இறுக்கமாயும் இல்லாமல் நான் உங்களுக்கு தண்ணியை சேர்த்துட்டு காட்டக்க உங்களுக்கு தெரியும் இன்னொரு பதத்துக்கு குழைச்செடுக்கணும்னு சொல்லி. அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. இப்போ தண்ணி அளவாக சேர்த்து குழைச்செடுத்தாச்சுது. இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டினா தெரியும் எப்படி பதத்துக்கு குழைச்சிருக்கிறோம்னு சொல்லி. பாருங்க, நல்ல இளக்கமும் இல்லை இறுக்கமும் இல்லை, இப்படி பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து குழைச்சி கொள்ளுங்க. இப்போ நாங்கள் குழைச்ச உடனேயே இதை நாங்கள் புழிஞ்சு விட்டு கொள்ளலாம். இப்போ எப்படி புளியிறன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த முறுக்கு இந்த உரலால் தான் புளிஞ்சு கொள்ள போகிறேன். இதுக்கு தட்டையும் எடுத்துக்கொள்வோம். இது புளியறதுக்கான தட்டு.
இதில் நான் இந்த தட்டால் தான் புளிஞ்சு கொள்ள போகிறேன். இல்லை என்று சொன்னால் நீங்கள் சுற்றும் இந்த கம்பி முறுக்கு மாதிரி இந்த தட்டாலையும் புளிஞ்சு கொள்ளலாம். நான் இந்த நட்சத்திர அச்சுள்ள இந்த தட்டால் தான் வட்டமாக புளிஞ்சு கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த உட்பகுதிக்கு இந்த இதுக்கும் இந்த உள்ளுக்கு இந்த பகுதிக்கும் நல்லாவே எண்ணெய் பூசிக்கொள்ளணும். அதோட தட்டுக்கும் எண்ணெய் பூசிக்கொள்ளணும். அப்படி எண்ணெய் பூசினீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அந்த மா ஒவ்வொரு தடவையும் வச்சுட்டு வெளியில் எடுத்துட்டு புளியேக்க இலகுவாக இருக்கும். இந்த பகுதியெல்லாம் நல்லாவே எண்ணெயை பூசிக்கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் பூசினா அப்புறம் இந்த தட்டை உள்ளே போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு புளிஞ்சு கொள்ள போகிறோம். அந்த மாவிலிருந்து உங்களோட உரலுக்கு அளவாக எடுத்துக்கொள்ளுங்கோ. எடுத்துட்டு இப்போ இது புளிகிறது. இன்றைக்கு நான் ஒரு இப்படி ஒரு டிஷ்ஷுన్న மேற்பகுதியில் தான் புளிஞ்சு கொள்ள போகிறேன், புளிஞ்சு போட போகிறேன். இதுக்கு மேலே எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். இன்றைக்கு நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறதால இப்படி இதில் புளிஞ்சு கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் நீங்கள் கணக்கவான்னு சொன்னால் ஒரு பிளேட்டு உங்களோட தாச்சிக்கு உள்ள நீங்கள் சரித்து அதுக்கு கவிட்டு அந்த முறுக்கை போடக்கூடிய மாதிரி ஒரு வட்ட பிளேட் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மேற்பகுதியில் புளிஞ்சு கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் இலகுவாக வேணும்னு சொன்னால் ஒரு கண்கரண்டின மேற்பகுதியில் கூடி புளிஞ்சு கொள்ளலாம். இப்போ இதில் முறுக்கை நீங்கள் உங்களுக்கு அளவான பெருசாவா சின்னனான்னு பார்த்து புளிஞ்செடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் மாவை சரியான பதமாக குழைச்செடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது புளியறத்துக்கும் நல்ல இலகுவாயே இருக்கும். நான் கொஞ்சம் பெருசாகவே புளிஞ்சிருக்கிறேன். இந்த முடிவு இந்த பகுதியை இப்படி வச்சு அமர்த்தி விட்டுக்கொள்ளுங்க. நான் இப்படியே புளிஞ்சு புளிஞ்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் முறுக்க எண்ணெயில் போடக்க எண்ணெய் கொஞ்சம் அளவான சூடாக இருக்கணும். நல்லாவே கொதிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி கொதிச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு போட்ட உடனே கருகிரும். இப்போ நான் ஒரு தடவைக்கு இவ்வளவு முறுக்கு போட்டிருக்கிறேன். இது நீங்கள் ஒரு பக்கம் நிறம் மாறி வந்தோடனே மற்ற பக்கம் திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. அடுப்பை நல்லா கூட்டி விடக்கூடாது. கூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் கெதியில் கருகின மாதிரி வந்துடும். ஆனால் முறுக்கு டேஸ்ட் இராது. அதால் ஓரளவு நடுத்தர அளவில் அடுப்புண்ட ஹீட்டை விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நிறம் மாறி வந்த உடனே எடுத்து கொள்ளுவோம். எனக்கு இப்போ எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்க்க தெரியும் ஓரளவு நிறம் மாறி இருக்குது. அதோட இந்த எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்கிற இந்த நுரையும் அடங்கிட்டது. இப்போ நாங்கள் இதை எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ளுவோம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் புளிஞ்செடுத்து முறுக்க சுட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்.
இப்போ முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது நல்லா இருக்குதுன்னு சொல்லி. வெளியில் பார்க்கவும் நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன் டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ உங்களுக்கு கொண்டு உடைச்சி காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. அதோட உங்களுக்கு கடிக்க கடினமாக இராமல் கொஞ்சம் இந்த கடிக்கிறதுக்கும் இலகுவாக இருக்கும். நாங்கள் அவிச்ச கோதுமை சேர்த்திருக்கிறோம், அதால் கடிக்கிறதுக்கும் இலகுவாக இருக்கும். சின்ன பிள்ளைகளும் இதை கூட விரும்பி சாப்பிடுவினோம். நீங்களும் இந்த முறையில் இப்படி முறுக்கை செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்கள். இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.